ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பிரேக் அவுட் தந்திருக்கிற ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எந்தெந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock JK Lakshmi cement limited தான். இங்கே சேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு கரெக்ஷனில் ஒரு நியர் அபவுட் 12% கரெக்ஷனில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எல்லா டைமுமே இந்த ஒரு நியர் அபவுட் வந்து நல்ல கிளியராக வந்து ட்ரெண்ட் லைனுமே இங்கே support, which means resistant line இருக்குது. அந்த ரெசிஸ்டன்ட் லைனுமே ப்ராப்பராக வந்து இங்கே ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு. அதுவுமே இங்கே கிளியராக பார்க்க முடியுது. First time, second time, which means third fourth time தான் இங்கேயா இருக்குது. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெட்டரான பாசிட்டிவான பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. இதை இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கிங்க, பிரேக் அவுட் கிடச்சிது. அண்ட் சேம் டைம் கீழே சப்போர்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்டு வந்து நல்ல கிளியராகவே இங்கேயுமே ஒரு சப்போர்ட்டில் எனி டைம் இங்கேருந்துமே ரிவர்சல் எடுத்திருக்கு. அதுவுமே இங்கே கிளியராக பார்க்க முடியுது. அண்டு ரிவர்சல் எடுத்தால் திரும்ப ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆச்சு. அண்ட் அகெயினுமே இங்கேருந்து திரும்பவுமே சப்போர்ட் எடுத்துகிட்டு நல்ல பெட்டரான ரிவர்சல் பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. அண்ட் சேம் டைம் ப்ரீவியஸ் டைம்லலாம் ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆனப்போ எந்த ஒரு இடத்துலையுமே இங்கே பிரேக் அவுட்லாம் தரவே இல்லை. இதான் வந்து ஃபைனலாக இந்த ஃபஸ்ட் டைம் வந்து இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் நல்ல பெட்டரான இங்கே பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. அண்ட் இது போக ஒன் மோர் இம்பார்ட்டண்டான விஷயம், ஃபஸ்ட்டு கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு ட்ரெண்ட் லைன்லேயுமே இங்கே கிளியராக பிரேக் அவுட் கிடச்சிருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதே போல் நம்மளுக்கு இங்கே ரெசிஸ்டன்ட் லைனில் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட்லேயுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கேயுமே பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. Which means இங்கே நல்லா கிளியராக புரியுது, ரெண்டு விதமான இங்கே பிரேக் அவுட் இங்கே கன்ஃபர்மேஷன் ஆயிருக்கு. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே இந்த கம்பெனி நீங்கள் ஃபைனான்சியல்ஸ் பார்த்துச்சுன்னா ஃபைனான்சியல்ஸ்லுமே இங்கே நல்ல பெட்டரான பாசிட்டிவாக இருக்குது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்லையுமே சேல்ஸுமே இங்கே கண்டினியூவாக எவ்ரி இயர் க்ரோ பண்ணியிருக்காங்க. 2013 வெறும் ஜஸ்ட் 2000 க்ரோர் தான், 2000 க்ரோர் தான் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அதையுமே ஆல்மோஸ்ட் வந்து 6700 க்ரோர்ஸ்க்கு மேலே, which means கண்டினியூவாக எவ்ரி இயர் இங்கே நம்பர்ஸில் க்ரோ பண்ணியிருக்காங்க. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. ஈவன் கோவிட் பேண்டமிக்கில் சொல்லிச்சுன்னா ஓரளவுக்கு இங்கே டவுன் ஆயிருக்கு. கோவிட் பேண்டமிக்கால் ஒரு நியர் அபவுட் வந்து 4300 தான் இங்கே வந்து 2 இயர்ஸ் வந்து சேல்ஸ் இருந்துச்சு. அதுக்கடுத்து நல்லா கிளியராக பார்க்க முடியும் 4700, 5400 அண்ட் 6400. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து 6700 க்ரோர் ஒரு லாஸ்ட் ஃபைனான்சியல் இயர் 2024 இருந்துச்சு. நல்ல பெட்டராக கண்டினியூ நீங்கள் க்ரோவில் இருக்குது. அதே போல் நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா இதையுமே கிளியராக பார்க்கலாம். 175 க்ரோரில் இருந்த நெட் ப்ராஃபிட்டை ஆல்மோஸ்ட் இங்கே 488 க்ரோர்ஸ் வரைக்கும், which means இங்கேயுமே கண்டினியூவாக எவ்ரி இயர் இங்கே க்ரோ பண்ணியிருக்காங்க. Which means இப்போ வந்துருக்கிற 488 க்ரோர்ஸ் இருக்குல்ல இந்த 2024 அதுதான் ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் இங்கே நம்மளால் நெட் ப்ராஃபிட்டுமே பார்க்க முடியுது. கண்டினியூவாக இங்கே சேல்ஸுமே நல்லா கிளியராக க்ரோ பண்ணுறாங்க. அண்ட் சேம் டைம் நம்மளுடைய நெட் ப்ராஃபிட்டும் இங்கே கண்டினியூவாக க்ரோ ஆகிட்டு இருக்குது. அது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. And one more important point, இந்த கம்பெனிக்கிட்டையுமே ஒரு அரௌண்ட் வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் பார்த்துச்சுன்னா ஒரு 15லேருந்து ஒரு 18% ஒரு நல்ல பெட்டரான ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினுமே பார்க்க முடியுது. இதுவுமே நல்ல ஒரு பெட்டரான பாசிட்டிவான சைன். ஸ்டாக் தி பிஇயுமே இங்கே 29 மல்டிபிள் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அதே same time industry PE almost வந்து இங்கே 39 மல்டிபிள் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. Which means இப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் வந்து ஒரு அண்டர் வேல்யூவேஷன்ஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத ஸ்விங் ட்ரேடிங் பேசிஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அது போக ROCE return on capital employ இங்கே 17% இருக்குது. ROE return on equity இங்கே 15% இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சொல்கிற அளவுக்கு ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, ஓரளவுக்கு ஒரு டீசெண்டாக இங்கே பார்க்க முடியுது. அதனால் நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாகவே அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே கிளியராக இருக்குது. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே டெக்னிக்கல்ஸில் ஆல்ரெடி ரீட் பண்ணியிருக்கோம், நல்ல பெட்டரான பிரேக் அவுட் வந்து கிடச்சிருக்கு. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே வால்யூம்ஸில் பார்த்தாலும் ஒரு நல்ல பெட்டரான ஹை வால்யூமில் இங்கே கண்டினியூவாக இங்கே க்ரீன் கேண்டல் இருக்குது, அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அது போக இம்பார்ட்டண்ட்டாக வந்து இதையுமே நோட் பண்ணிக்கிங்க. இப்போ தான் வந்து பிரேக் அவுட் பண்ணி ஒரு நல்ல பெட்டரான which means ஒரு அரௌண்ட் ஒரு 2 டேஸில் ஒரு நல்ல வந்து ஹை வால்யூமில் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு 5% ரிட்டர்ன் தந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் தான் இங்கே மேலே போயிருக்கு. அதனால் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து சேட்டில் மேலே போகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து அந்தளவுக்கு ப்ராப்ளமேட்டிக் தான். அதனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இங்கேருந்து ஓரளவுக்கு கீழே பாட்டமில் வந்துட்டு and same time reverse bounce back ஆகும். பவுன்ஸ் பேக் ஆகிட்டு தான் சேட்டுமே இங்கே ஓரளவுக்கு இங்கேருந்து திரும்ப அகெயினுமே இங்கே மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். இதுக்காகவே நம்ம ஸ்டாக் மார்க்கெட் 7th batch live class இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. நான் ICICIயில் ஒர்க் பண்ணியிருக்கேன் அண்ட் மோர் தென் 6 இயர்ஸ் இது எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. இந்த கிளாஸில் உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். ஸ்டாக் செலெக்ஷன் எப்படி பண்ணுறது, position size, risk management, fundamental and ஃபைனான்சியல்ஸ்லாம் எப்படி அனலைஸ் பண்ணணும், ஒரு ஸ்டாக்ஸில் எப்போ என்ட்ரி எடுக்கணும் அண்ட் கரெக்டாக எப்போ எக்ஸிட் ஆகணும், எல்லாத்தையுமே ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் நம்ம லேர்ன் பண்ணலாம். ரொம்ப அதிகமான மணியவும் இங்கே மேக் பண்ணலாம். உங்களுக்காக ஒரு செம்மையான ஆஃபரும் இருக்குது. யார் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணுற ஃபஸ்ட்டு 10 மெம்பர்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் இங்கே 50% டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க, சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இந்த ஆஃபர் வெறும் ரொம்ப கம்மியான லிமிட்டடான டைமுக்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். Next stock Titagarh rail system limited தான். இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் நம்ம ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்டு வந்து ஒரு சம்வேர் இங்கேயுமே ஒரு 30% கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கேயுமே சேட்டில் ஒரு நல்ல கிளியரான அப் ட்ரெண்டில் சப்போர்ட்லேருந்து எடுத்து தான் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அப் ட்ரெண்ட் ரேலியில். அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். Which means இங்கே ட்ராயிங் பண்ணியிருக்கேன். கீழே பாட்டமில் வந்ததுக்கு அடுத்தது ஒரு நல்ல பெட்டராக வந்து அப் ட்ரெண்டில் போச்சு. அண்ட் அதுக்கு அடுத்தது ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் எடுத்திருக்கு. அண்ட் அதுக்கப்புறமா இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு ரேலி தந்ததை நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஈவன் சொல்ல போச்சுன்னா ஒரு நல்ல பெட்டரான இங்கேயுமே ஒரு ஈவன் வந்து ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது. அண்ட் ரெசிஸ்டன்ட் லைனையுமே நல்லா கிளியராகவே இங்கேருந்து பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. Which means green கேண்டலில் ஒரு நல்ல பெட்டரான பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே ஃபைனான்சியல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியும் ஃபைனான்சியல்ஸ்லையுமே நல்ல பெட்டராக தான் இருக்குது. ROCE return on capital employ 25% இருக்குது. ROE இங்கே 18% இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அபோவ் ஆவரேஜ்க்கு மேலே இங்கே ரெண்டுமே பர்சன்டேஜில் அதிகமாக இருக்கிறதால நம்மளோட ஸ்டாக் டார்கெட் ப்ரைஸுமே which means நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே கிளியராக இருக்குது. அண்ட் அது போக நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டுமே பார்க்க முடியும். லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் சேல்ஸு 935 க்ரோர்ஸ் வந்து சேல்ஸ் இருந்துச்சு. அதையுமே இப்போ வந்து 1000 க்ரோர்ஸ்க்கு மேலே நல்ல பெட்டரான இங்கே சேல்ஸுமே க்ரோத் ஆயிருக்கு. அதே போல் நம்மளுடைய நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே 71 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அதுவுமே இங்கே 81 க்ரோர்ஸ் நல்ல கண்டினியூவாக இங்கே க்ரோ ஆயிருக்குது, நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அது போக கன்சிஸ்டன்ஸாக ஒரு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினுமே ஒரு 11லேருந்து 12% நல்ல பெட்டராக இங்கே கன்சிஸ்டன்ஸாக இருக்குது, அதுவுமே கிளியராக இருக்குது. அதே போல் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்லேயுமே ஒரு லாஸ்ட் 3 இயர்ஸ் நல்லா கிளியராக பார்க்க முடியும். அரௌண்ட் வந்து சேல்ஸில் 2022ல் 1400 இருந்துச்சு, அடுத்து 2700 அண்ட் அதுக்கடுத்து 3800. இப்போ கரண்ட்டாக ஒரு நியர் அபவுட் வந்து 3900 க்ரோர்ஸில் ஒரு நல்ல பெட்டரான சேல்ஸ் இருக்குது. அதே போல் 2022ல் நல்ல கிளியராக இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணுங்கள். நெட் ப்ராஃபிட் இங்கே மோஸ்ட்லி ப்ரீவியஸ் இயர்ஸ் எல்லாம் இங்கே கண்டினியூ இங்கே நெகட்டிவ்ல இருந்ததை நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் இந்த நெட் ப்ராஃபிட்டுமே ஒரு அரௌண்ட் வந்து மார்ச் 2022ல் ஃபைனான்சியல்ஸில் -1 க்ரோர் இங்கே நெகட்டிவ் இருந்துச்சு. அண்ட் லாஸ்ட் 3 இயர்ஸாக இப்போ பார்த்தீங்கன்னா 126, 286 அண்ட் 300 க்ரோர்ஸ்க்கு மேலே ஒரு நல்ல கன்சிஸ்டன்ஸாக நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட் இங்கே க்ரோ ஆயிருக்கு. இதுவுமே ஒரு நல்ல நல்ல 100% இங்கே பாசிட்டிவான விஷயம் தான். சார்ட் பேட்டர்ன்லையுமே பிரேக் அவுட்டுமே நல்ல பெட்டராக கிடச்சிருக்கு க்ரீன் கேண்டலில். அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே வால்யூம்ஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல அதிகமான இங்கே க்ரீன் கேண்டல்ஸ் இங்கே வால்யூம்ஸுமே அதுவும் ஹை வால்யூம் இங்கே பார்க்க முடியுது. எல்லாமே இங்கே நல்லா பெட்டராகவே இங்கே பாசிட்டிவாக தான் இருக்குது. அண்ட் அதே போல் தான் இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு லாஸ்ட் 4 டேஸ் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு பர்சன்டேஜ் பார்த்தாலும் ஒரு நல்ல பெட்டராகவே அதிகமான பர்சன்டேஜில் மேலே ஹை வரைக்கும் போயிருக்கு. அரௌண்ட் இங்கே 14% கிட்ட நல்ல பெட்டரான இங்கே ஹை ரிட்டர்ன் போயிருக்கு. அதனால் இந்த ஸ்டாக்ஸுமே டேரெக்டாக இப்போதைக்கு சேட் பேஸில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இங்கேருந்து மேலே ரேலி தருமான்னு கேட்டிங்கன்னா மோஸ்ட்லி இங்கேருந்து டக்குன்னு போகிறதுக்கான ரேலி இல்லை. அதனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இங்கேருந்துமே ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆகும். அதனால் பவுன்ஸ் பேக் ஆனதுக்கு அடுத்து தான் ஓரளவுக்கு திரும்பவுமே மேலே போகிறதுக்கான கன்சிஸ்டன்சி பார்க்க முடியும். அதனால் இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே இப்போயே ஒரு வேளை என்ட்ரி பண்ணுற மாதிரினா ஓரளவுக்கு வெயிட் பண்ணலாம். ஏன்னா திரும்ப ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆச்சுன்னா ஒரு நல்ல ஒரு பெட்டரான பாசிட்டிவான சைன் பார்க்க முடியும். அதனால் பவுன்ஸ் பேக் ஆனதுக்கு அடுத்து நம்ம பை பண்ணும்போது ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கேருந்து பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கு அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான பிரேக் அவுட் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா அதையுமே சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.